ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிடம் சேனல் சார்பாக உங்களை எல்லாம் வணங்கி இந்த குறிப்பை சொல்ல ஆசைப்படுகிறேன். இப்பொழுது கணபதியினுடைய அந்த மந்திரத்தை நாம் ஆழமாக சிந்திப்போம். இது திருமூலர் அருளியது. கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, அகில உலகங்களும் விநாயகருடைய மணி வயிற்றில் அடங்கி கிடக்கும் என்ற குறிப்பை அவருடைய மத்தள வயிறு புலப்படுத்துகின்றது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக உங்க வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 10/12/2025, கிழமை புதன்கிழமை. tamil வருடம் விஸ்வாவசு, tamil மாதம் கார்த்திகை 24வது நாள். இன்றைய விசேஷம் சஷ்டி விரதம், சுபமுகூர்த்த நாள். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலிலே நரசிம்ம திருமஞ்சனம். ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம். திரு நாகேஸ்வரம் நாகநாத சுவாமி பவனி. ராஜாஜி பிறந்த நாள் சஷ்டி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 10:45 11:45 வரை. மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை. திதி சஷ்டி இரவு 7:18 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் காலை 8:36 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் உத்திராடம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசிகள் மகரம். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே மாரடைப்பு நோய் ஏற்படாமல் காக்க. இன்று மாரடைப்பு நோய் என்பது சர்வசாதாரணமாகிவிட்டது. அதற்குரிய கிரகத்தை வழிபட தவறி விடுவதே இதற்கு காரணம். எல்லோருக்கும் மாரடைப்பு நோய் வராது, ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டுமே வரும். இதனை அவர்களது ஜாதகத்தில் கண்டுகொள்ளலாம். ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்திற்கு 6ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி 3வது இடத்திலே இருந்தால் அதன் தசாபுத்தி நடக்கின்ற பொழுது அந்த 3ஆம் இடம் கடகராசியாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு தோல் பகுதி மற்றும் இதயத்தில் நோய் வரும். அந்த 3வது இடத்து அதிபதி குரு மற்றும் செவ்வாய் இருந்தால் அவர்களுக்கு மாரடைப்பு வரும். அன்பர்கள் தங்கள் ஜாதகத்தில் இது போன்ற அமைப்பு இருந்தால் பயப்பட வேண்டாம். அதற்கான எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் நீண்ட ஆயுளோடு வாழலாம். குடும்பத்தில் உள்ள மனைவி மக்களுக்கு இது போன்ற அமைப்பு இருந்தாலும் பரிகாரம் வாயிலாக நல்ல பலன் கிடைக்கும். மாரடைப்பு நோய் தோஷம் விலகும். முதலாவது பரிகாரம், இப்படிப்பட்ட ஜாதகத்தை அமைய பெற்றவர்கள் எல்லா வகையிலும் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும். மேலும் ஆயுள் முழுவதும் வாரம் தவறாமல் உங்கள் பகுதியிலே உள்ள முருகனை செவ்வாய்க்கிழமையில் தரிசனம் செய்து வர வேண்டும். இதனால் முருகப்பெருமான் மாரடைப்பில் இருந்து பாதுகாப்பார். இரண்டாவது பரிகாரம், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகனுடைய தரிசனம் செய்ய முடியாதவர் வருடத்திற்கு ஒரு முறை திருச்செந்தூர் சென்று கடலில் நீராடி முருகனை தரிசித்து வந்தால் அவர்களுக்கு மாரடைப்பு தாக்காது. திருச்செந்தூரில் அமைந்துள்ள முருகப்பெருமான் ஸ்தலம் குருவுக்குரிய ஸ்தலமாகும். குருவும் அவரே செவ்வாயும் அவரே என்பதை அன்பர்கள் உணர்ந்து அவரை வழிபட வேண்டும். நாளைய தினம் எலும்புருக்கி நோய் தோஷம் நீங்க அதற்கு உண்டான கிரக அமைப்பு என்ன, அதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரங்கள் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிதல், கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற இலவச ஜோதிட பகுதி. கடந்த பல தினங்களாகவே நாம் 10ஆம் பாவம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், வியாபாரஸ்தானம், தொழில்ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஸ்தானத்தை விரிவாகும் விளக்கமாகும் பல்வித கிரக அமைப்புகள், கிரக இணைவுகள், இதன் மூலம் என்னென்ன தொழில்கள் அவர்களுக்கு அமையும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். லக்ன வாரியாக இன்று கடைசி லக்னமாய் திகழும் இந்த மீன லக்னத்தினுடைய 10ஆம் அதிபதி எங்கெங்கு இருந்தால் என்னென்ன பலன். மீன லக்னத்தின் 10ஆம் அதிபதி என்று கூறப்படுபவர் குரு. இவர் லக்னம் அதாவது மீன ராசியிலே இருந்தால் வெளிநாட்டில் வேலை செய்வீர், ஏற்றுமதி தொழில் செய்வீர், போதகர்களாகவும் ஆச்சாரிகளாகவும் வங்கியிலே அல்லது நிதி நிறுவனங்களே பணியாற்றுவார். இரண்டாவது இடம் என்று கருதப்படுகின்ற மேஷத்திலே 10க்குரிய குரு இருந்தால் விவசாயம், ஒரு சிலர் அரசு பதவியிலே தேசியமயமாக்கப்பட்ட வங்கியிலே பணிபுரிவீர்கள். இவர்கள் எதை செய்தாலும் பணம் வந்து கொண்டே இருக்கும். காய்கறி பண்ணை. மூன்றாவது இடமாக கருதப்படுகின்ற மீன லக்னத்திற்கு ரிஷபத்திலே 10க்குரிய குரு இருந்தார் கம்ப்யூட்டர் கலைத்துறை, உணவு சம்பந்தப்பட்ட தொழில், கம்ப்யூட்டர் கற்றுக் கொடுத்தார். மீன லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 10க்குரிய குரு நான்காவது இடமாக கருதப்படுகின்ற mithunam த்தில் இருந்தார். கல்வி கூடங்களை வைத்து நடத்துவீர். இன்ஸ்டிடியூட், வீடு, மனை விற்றல், கார் விற்றல், தரகு தொழில், வாகன தொழில் லாபம் உண்டு. மீன லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 10ஆம் ஆதியாக இருக்கின்ற அந்த குரு ஐந்தாவது இடம் என்று கருதப்படுகின்ற கடகத்திலே இருந்தார். வெளிநாடுக்கு ஏற்றுமதி தொழில், தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில், கப்பல் நிறுவனம், வெளிநாட்டு நிறுவனம். மீன லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு ஆறாவது இடமாய் கருதப்படுகின்ற simmam த்திலே 10க்குரிய குரு இருந்தார். சொந்த தொழில் செய்யக்கூடாது, கடன் ஏற்படும், அரசு துறையில் பணியாற்றலாம், நிதி நிறுவனங்களில் பணி செய்யலாம். மீன லக்னத்திற்கு ஏழாவது இடமாய் கருதப்படுகின்ற kanni யிலே 10க்குரிய குரு இருந்தால் சொந்த தொழில் எந்த பயனும் இல்லை, மனைவியின் பெயரிலே செய்யலாம், பதிப்பக தொழில் நடத்தலாம், ஜோதிடம், எழுத்தாளர் என்ற பதவிகளை வகித்து அவர்களுடைய அந்த பணியை திறம்பட செய்யலாம். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் தொடர்ந்து கவனிப்போம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே சனி வக்கர நிவர்த்தி இந்த 4 ராசிகளுக்கு ராஜயோகம், கஷ்டங்கள் தீரும். ஜோதிடத்தின் கிரகங்களின் மாற்றத்தால் ஒவ்வொரு ராசிக்கும் சில நேர்மறையான மாற்றங்கள் அல்லது எதிர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்தலாம். குறிப்பாக சனி பகவானின் மாற்றத்தை பல ராசிகளுக்கு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையிலே தற்பொழுது சனி பகவானின் வக்கர பெயர்ச்சி நடைபெறுகிறது. சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாற ஏறத்தாழ 2.5 ஆண்டுகள் ஆகும். ஜோதிடத்தின்படி சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி மீன ராசியில் நுழைந்து ஜூலை 13ஆம் தேதி இந்த ராசியிலே வக்கர நிலை அடைய தொடங்கினார். இப்பொழுது சனி நவம்பர் 28ஆம் தேதி வக்கர நிலை முடிந்து மீனராசிக்கு நேரடியாக செல்லுகின்றார். அதாவது சனி பகவான் நவம்பர் 28 முதல் வெள்ளிக்கிழமை மீனராசியிலே நேரடியாக பயணிக்கப் போகின்றார். முன்பு சனி மீனத்திலே வக்கரமாய் இருந்தார். தற்பொழுது வக்கர பெயர்ச்சி முடிந்து மீனத்தில் சுமார் 138 நாட்கள் நீடிப்பார். சனியின் நேரடி இயக்கத்தால் 5 ராசிக்காரர்கள் பயனடைவார்கள். இந்த 5 ராசிகளும் இந்த ஆண்டு மட்டுமல்ல, 2026ஆம் ஆண்டிலும் பல நன்மைகளை அனுபவிக்கும். இந்த 138 நாட்கள் சனி பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிகள் பயனடையும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். எந்தெந்த ராசிகள் சனி வக்கர நிவர்த்தி பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு நேரடியாய் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. நீண்ட காலமாக வேலை தேடி கொண்டு இருந்தவர்களுக்கு அவர்கள் விரும்பிய வேலை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. பணியிடத்தில் அவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளும் ஆதரவு கிடைக்கும். சனி பகவானுடைய ஆசி வீடு அல்லது வாகனம் வாங்கும் நேரம் வரக்கூடும். மேஷராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவடையும். தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். சனியின் வக்கர நிவர்த்தியால் ரிஷப ராசிக்காரர்களுக்கும் நன்மை பயக்கும். சனி பகவானின் ஆசியுடன் ரிஷப ராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுடைய துணைவரோடு பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். மேலும் புத்தாண்டுக்கு பிறகு நீங்கள் வெளியூர் பயணத்தை கூட திட்டமிடலாம். சனி பகவானின் ஆசியால் நீண்ட காலமாய் இருந்த நிதி சிக்கல்கள் தீரும். மாணவர்கள் படிப்பிலே ஆர்வம் காட்டுவார்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல்நல பிரச்சனையும் தீரும். அடுத்தது kanni ராசி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு சனியின் வக்கர நிவர்த்தி பயிற்சி பல நன்மைகளை அள்ளித்தரும். நீங்கள் நீண்ட காலமாய் வீடு வாங்க விரும்பி வந்தால் சனி பகவானின் அருளால் உங்கள் விருப்பம் நிறைவேறும். பணி இடத்திலே மேல் அதிகாரிகளுடைய இணக்கம் அதிகரித்து நினைத்த காரியங்களை முடிப்பீர்கள். தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். 2026ஆம் ஆண்டில் கன்னியா ராசிக்காரர்களுக்கு பல ஆசை நிறைவேறும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். கன்னியா ராசிக்காரர் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பெற்றோர்கள் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்கள் குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்திகளை பெறுவீர்கள். உங்கள் துணையுடன் உங்கள் உறவு மேம்படும். அடுத்தது thulam ராசி. சனி பகவானினுடைய ஆசியோடு thulam ராசிக்காரர்களும் அதிர்ஷ்டத்தை காண்பார்கள். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத லாபம் கிடைக்கும். நிதி சிக்கல்கள் தீர்ந்து லட்சுமி தேவி வீட்டுக்குள் நுழைவார். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பணி இடத்தில் உயர் பதவிகளுக்கு செல்வீர்கள். மேலும் ஊதிய உயர்வு கிடைக்க அதிக வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். வீடு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். குழந்தை வரம் வேண்டி இருப்பவர்களுக்கு விரைவில் நல்ல செய்தி கிடைக்கும். சனி பகவானின் ஆசியுடன் thulam ராசிக்காரர்களுக்கு பல ஆசைகள் நிறைவேறும். சனி ஆசியால் பணம் வரும் நாட்களில் அதிகம் கொட்டும். இப்படிப்பட்ட ஒரு கோச்சார பதிவை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் டிசம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. கூடுதலாக இதிலே இருக்கின்ற 4வது பகுதி ஜோதிடத்தை இலவசமாக கற்பித்து பிறருக்கு வழிகாட்ட உதவுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி வரும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனைவி வழியிலே நல்ல செய்தி வரும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும் நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய வாக்குகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தோர் வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தோர் உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். மனதிற்கு இதமான செய்திகள் வரும். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். திடீரென்று அறிமுகமானவர்களை பயனடைவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும் அமோகமான நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். மனதிற்கு இதமான செய்திகள் வரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். திடீரென்று அறிமுகமானவரால் பயனடைவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும் அமோகமான நாள்.
கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உற்சாகமாய் எதையும் முன்னின்றி செய்வீர். பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவிகள். எதிர்பாராத நன்மை கிட்டும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாய் எதையும் முன்னின்றி செய்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சரி செய்வீர்கள். விஐபிகள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களாக ஆவார்கள். உத்தியோகத்தில் உத்திரம் ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவீர்கள். எதிர்பாராத நன்மை கிட்டுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவர்களும் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். காரமான உணவுகளை தவிர்க்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் சிலருக்கு ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கும் மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவர்களும் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். காரமான உணவுகளை தவிர்க்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை சிலருக்கு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையில் சிறு சிறு சங்கடங்கள் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகை சிறு சிறு சங்கடங்கள் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையில் நண்பர்கள் மனதில் சந்திப்பு மனதிற்கு உற்சாகத்தை தரும். சிலருக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையில் நண்பர்களுடன் சந்திப்பு மனதுக்கு உற்சாகத்தை தரும். சிலருக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையிலும் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பகலுக்கு மேல் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபமும் அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையும் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பகலுக்கு மேல் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் அதிகரிக்கும். dhanusu ராசிக்காரருடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மகர ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும், தன்னம்பிக்கை குறை. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக்கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும், தன்னம்பிக்கை குறை. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வார். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, வீட்டை அழகுபடுத்தி வியாபாரத்தில் அதிரடியான லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். நினைத்தது முடிவெடுக்கும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, வீட்டை அழகுபடுத்தி வியாபாரத்தில் அதிரடியான லாபம் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். நினைத்ததை முடிக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.